ஒன்றரைக்கு உள்ள வந்துச்சுங்க. சரிங்களா? உள்ள வந்துட்டு இங்க இங்க இருந்து இங்க அலௌன்ஸ் அலௌன்ஸ்மெண்ட் ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு அங்க வண்டி நின்றுச்சு.
ஆட்டோல வந்து
வண்டினா கடை எங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் வண்டி நிக்குது. மறுபடியும் ரெண்டரைக்கு மறுபடியும் உள்ள வராங்க. நாலு பேர் வராங்க. வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க. நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது. இந்த அக்கா இருபது ரூபா கையில எடுத்து குடுக்குறாங்க. சரிங்களா? உடனே இருபது ரூபா குடுக்குறீங்க, பிஜேபி காரன பிச்சைக்கார பையெல்லாம் கேக்குறாங்க. ஆஹ் இருபது ரூபானாலும் ஒரு ஊனமுற்றவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். நான் அந்த அக்காவை அப்படித்தான் சத்தம் போட்டேன். ஒரு ஊனம் ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா குடுக்குறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? ஐநூறு ரூபா கேட்காங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க ஐநூறு ரூபா கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். தலைவர் வராருங்க. தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர் தான் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர்? அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்களை போக சொல்லுங்க நான் சொல்லிட்டேன். சரிங்களா? நான் இப்படிதான் நான் சொன்னேன். சொன்ன உடனே அந்த கடையில மறுபடியும் ஓனர் இல்லைன்னு அந்த அக்கா சொல்லுது. ஓனர் கால் பண்ணி கொடுங்க நான் பேசிக்கிறேன். அந்த அவங்கள யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்கள யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணு கடை நடத்துது, என்ன என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற ஒரு எதக்காலம் அவங்களுக்கு.
இதுதான் அந்த மாதிரி.
சரிங்களா? அந்த அண்ணன்ட்ட போன் பேசுறாங்க, மல்லு கட்டி இருநூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டாங்கங்க.
ஆ,
நோட்டீஸ் ஐநூறு ரூபா அடிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்கறது? அப்புறம் நான் ஆப்போசிட் கடையில இந்த பிளாக்கோட ஓனர் அவங்க அந்த கடை போய் கேக்குறோம். அவங்க ஏமா ஏன்டி வந்து மிரட்டி நூறு ரூபா வாங்கிட்டு போறாங்கம்மா அப்படின்னு. பேக்கரிக்காரங்கிட்ட போனா அவன் வெளியில வெளியில இருந்து வந்திருக்கான்.
வெளி வெளி மாநிலத்தவங்க.
அவனுக்கு வந்து இந்த மாதிரி கூட அவனால வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது.
ஆ.
நாங்க போய் கேள்வி கேட்கறேன்ட்டு என் கடைக்குள்ள வராம அந்த ஆள் போயிட்டாரு. இருப்பாங்களா?
ஃபுல்லா எல்லாத்துலயும் வாங்கிட்டாங்க.
ஐயாயிரம் வாங்கிருப்பாங்களா? மிஞ்சி போனா அங்க தண்ணி அடிப்பாங்க உட்காந்து.
அதான் அதான் அதான்.
ஒரு மூவாயிரம் ரூபாய் தண்ணி அடிக்க செலவு பண்ணிருப்பாங்க. ஸ்நாக்ஸ் தண்ணி அடிக்க ஒரு நாளைக்கு அவங்களோட செலவு அவ்வளவுதான் இருக்கும்.
ம். அதான்.
மீதி ரெண்டாயிரத்து நோட்டீஸ் நான் என் கையில அவங்க கொடுக்கல.
நோட்டீஸ்ல நோட்டீஸ்ல என்ன எழுதிட்டு வந்தாங்க?
நான் பேசுனதுனால அவங்க என் கையில கொடுக்கல. ஆஹ் அங்க கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா எல்லாத்துலயும் நிறைய பேர்ட்ட வாங்கிட்டாங்க இல்லைங்க?
உம் வாங்கிட்டாங்க. வேற முக்கியமான அதாவது வாய்ஸ் அவுட் பண்ற இடத்துக்கு போகலங்க. அவங்க தெளிவா தான் இருக்காங்க.
ம்.
ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுறாங்கன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஏப்ப சேப்ப அவன் அந்த ஆளெல்லாம் அந்த பேக்கரிக்காரன் கண்ண திறந்து வாய் திறக்கிறாரு.
அதான் வெளி மாநிலத்தான் வந்திருக்கான்.
நீ எப்படி கடை நடத்துற பாரு, என்னையவே அந்த கடைக்கு போலையா அப்படின்னு ஒருத்தர் பக்கத்துல கேட்காரு. என்னை சொல்றான், மெதுவா பாத்துக்கலாம் அந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
ம்.
என்னை அவங்க என்ன பாத்துப்பாங்க?
ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்கள நம்பி நாங்க எதுக்கு கடன் நடத்தணும்? கடன் வாங்கி கடன் நடத்திட்டு இருக்கோம் நாங்க. அவங்களாலயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்களுக்கு கவர்மெண்ட் செய்யணும். மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிற கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் சொல்லுங்க? இவங்க வந்து மேலதிகாரிகளை தான் இவங்க அசிங்கப்படுத்திட்டு போறாங்க.